சிஸ்டருக்கு ஒரு ஹலோ சொல்லிடு, ஒரு ஹாய் சொல்லிடு.
ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
சிக்கன் பிரியாணி கேட்டதா தெரியல சிஸ்டருக்கு. அவங்க ஹாய் சொன்னாங்க சிஸ்டர். லைவ் மட்டும் தான் பண்றீங்களான்னா புரியல. Hi Saravana Kumar, Saravanakumar hello. Suji sister, இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அதனால தான் மானிட்டேஷன் ஆயிடுச்சா நான் திருப்பி திருப்பி கேட்டேன். இருக்கீங்களா லைவ்ல? இருந்தீங்கன்னா இதுக்கு ஒருவேளை ஆன்சர் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. நீங்க நிறைய சாங்ஸ்லாம் பாடி பாடி போடுறீங்க, லைவ்லலாம் சாங் பாடுறீங்கல்ல, அது எதுவும் ரீயூஸ்டு கண்டென்ட்ல வராதா? ஆமா, வளைய மாட்டேன், நல்லா இருக்கேன். எங்க ஓல்டு வீடியோ நான் போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வருது. ஓல்டு ஐடியா, ஓல்டு வீடியோலையா ஞாபகம் வருதா? ஹாய் சொல்லுங்க சொல்லுங்க குணா. ம் ஆ கரெக்டு, கரெக்டாக சொன்னீங்க. அதான் தான் கேட்குறேன். ஏன்னா வந்து சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணி போட பாடக்கூடாதுன்னு சொ ஹாய் ஜிஆர் பில்டர்ஸ், வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? அப்படிதான் சொல்றாங்க, அதனால தான் கேட்டேன் சிஸ்டர். காப்பிரைட் வரலையா? கிளைம் மட்டும் வந்திருக்கு. அது அவங்க சாங் பாடி போட்டதுக்கா இல்லை ஒருவேளை பின்னாடி பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட்னா வந்து காப்பிரைட் தானே வரும். தெரியல என்னன்னு. அவங்க மானிட்டேஷன் அப்ளை பண்ண நிறைய சாங் பாடி இருக்கு. எனக்கு லைவ்ல நோ ப்ராப்ளம் ஆனால் சாங் பார்த்து ஓ லைவ்ல எதுவும் ப்ராப்ளம் இல்லை, என்னன்னு தெரியல. ஹாய், சாப்பிட்டேன் குணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல், உங்கள் வீட்டில் மட்டன் கீமா சமைச்சு சாப்பிட்டு முடிஞ்சிச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஜோயல், ஜாயலா ஜோயலா?
பாப்போம் sister, all the best. Any anyway பாப்போம், சீக்கிரமா உங்களுக்கும் மானிடேஷன் ஆகணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓ! நீங்க ப இல்ல இல்ல. ப என்னோட பின்னாடி என்னோட குட்டீஸ் இருக்காங்க. இதோ விளையாடிட்டு இருக்காங்க. இருங்க காட்டுறேன். குட்டீஸ் அவங்க நம்ம வீட்டு குட்டீஸ், செல்ல குட்டீஸ். பேக்ரவுண்டு மியூசிக்கால மட்டும் காப்பிரைட் வர்றதில்ல சிஸ்டர். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம சாங் பாடி போட்டா கூட வரும் அப்படின்றாங்க. நான் அதனால தான் லைவ்ல இது வரைக்கும் ஒரு சாங் கூட நான் பாடினதே இல்லை. ஆ இவ இப்ப நான் காட்டினவளோட பேரு பட்டு, பப்பு, பாப்பா. ஆனா நாலு பேர் இருக்காங்க. டாம்சி, பப் பாப்பா, பிங்கி, பட்டர்ஃப்ளை, பட்டு. நாலு பேர். ஃபோர் ஃபோர் நாலு. ஆமா, ஆமா. அததான் சிஸ்டர் சொல்றேன். சாங்ஸ்ன்னு போட்டாலே அதான் problem. Hi Murugan, hello Kumaravel. Hi. Like போடுங்கப்பா, அப்படியே லைக் போட்டுருங்க. உங்க அம்மா கிட்ட போய் கேளுடா, உங்க அம்மா தாராள தாராளமாவே காட்டுவாங்க. போயேன்டா. பேர் வைக்கிறதுக்குள்ளே உங்க அம்மா அவசரமா உன்னை கக்கி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால அரையும் குறையுமா பேர் கூட வைக்காத வரீங்களா லைவ்ல.